நான் சிரமப்படுத்தலைன்றது எனக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது. எனக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சதால் அது பெரிய ஒரு அமௌண்ட். அதை கட்டியிருப்பினும் எப்படியும் கட்டியிருப்பினும் நான் கஷ்டப்பட்டேன். கடைசி நான் ஒரு மாதம் நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு நான் எப்படியா 3 எடுத்துடணும், இன்ஜினியரிங் போயிடணும். எங்கேண்டே எதிர்பார்க்கல, இன்ஜினியரிங் போயிடணும். நான் வீட்டை போயிட்டேன். வீட்டை போய் ரிசல்ட்ஸ் வந்துட்டு சொல்ல அம்மா என்னண்டு ஓடி வாரா. அம்மா இப்போ கூட்டியனுண்டாவா என்னண்டு ஓடி வாரா. அப்போ சுற்றி ஒன்று தான் நிற்கிது. அப்போ அண்ணாட ஃபோன், அக்காட ஃபோன், எல்லாரும் ஃபோன்லேயும் அடிக்கிறோம். அப்பா அம்மாவுக்கு தான் முக்கியமாக அவையில் தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணல, ஒன்றுக்கும் ஃபோர்ஸ் பண்ணல. தங்களோட கஷ்டத்தை சொல்லுவினும் அதை உணர்ந்து நான் படித்தேன். நான் வெளியே வெயிட் பண்ணின்னு நின்றவ அவர் வரவே இல்லை. அப்போ எங்களோட அம்மா வந்து சொன்னவ, அவர் பார்க்குற மாதிரி நீ நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும். அப்பையும் எனக்கு அந்த அப்படி எனக்கு ஒவ்வொரு மோட்டிவேஷன் நிறைய இருக்குது, நான் சொல்ல இயலாது.
இன்னும் ஒரு சகோதரர் நாங்கள் இருக்கலாம், வபிஷன். குறிப்பாக வந்து கணிதத்துறையில தேர்வு செய்து இவர்கள் பின்னாலும் ஒவ்வொருவர் சொல்வதைப் போல நிறைய கதைகள் இருக்கிறது. நான் எல்லா விஷயத்தையும் நான் சொல்வதை விட அவர்களிடமிருந்து ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும். நீங்கள் ஆரம்பிக்கலாம். கணித பிரிவிலே பரீட்சைக்கு தோற்றி 3 பெறுபர்கள், மாவட்ட நிலை 66. எப்படி இருந்திருக்கிறது பாடத்தெரிவு, பாடசாலை, இந்த பெறுபேறு, இதன் பின்னால் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
நான் முதலாம் ஆண்டுலேருந்து சென்ட் ஜான்ஸ்லாம் படிக்கிறேன். முதலாம் ஆண்டு கிரேட் 1க்கு போய்க்கே சும்மா கேப்பினம் உங்களோட எதிர்கால லட்சியம் என்னண்டு. அப்போ பக்கத்தில் இருந்த படின்னு சொன்னவன் நான் டாக்டராக வரணுண்டு. எனக்கும் என்ன நானும் டாக்டர்னு சொல்லிட்டேன்.
அப்போ நீங்களும் சொல்லிங்க, நீங்களும் வைத்தியர்
ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு அப்படி தொடர்ந்து கேப்பினும் தான். ஒவ்வொரு முறையும் கேப்பினும் நானும் டாக்டராக வரணும், டாக்டராக வரணும். எட்டாம் ஆண்டு வரைக்கும் தான் எங்களோட அக்கா அப்போ தான் ஃபஸ்ட் இயர். அப்போ மெட்ஸுக்கு போகிறா. மெட்ஸ் போவா. அப்போ அந்த டைம் 17 ஆக்கும். அந்த டைம் ஹார்ட்லி காலேஜ் அண்ணா ஒரு ஆள் ஐலாண்ட் ஃபஸ்ட்டாக வந்தவர் மெட்ஸ். அப்போ எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு அப்போ நான் அதை வச்சுக்கொண்டு நான் கொஞ்சம் தேட வலிக்கிட்டேன். அப்படி இப்போ மெட்ஸ் படிக்கிறாலே என்ன பிரயோசனம்ண்டா, அதை படித்தா இன்ஜினியரிங் எடுபட்டு மொரட்டுவா போவினோம். அப்போ எனக்கும் அப்போ ஒரு விருப்பம் வந்தது, நானும் இன்ஜினியரிங் 3 எடுத்து இன்ஜினியரிங் எடுத்து இன்ஜினியரிங் என்டர் பண்ணி மொரட்டுவா போகணுமெண்டு. ஆனால் எனக்கு அப்போ சயின்ஸ் பெருசான வராது.
இல்லை, கிட்டத்தட்ட எத்தனை புள்ளிகள் வரும் பள்ளிக்கூடத்தில் தவணை பரீட்சையெல்லாம்?
பௌசன் 75 வராது, 60க்கும் 70க்கும் இடையெல்லாம் வரும். பௌசன்ராஜ் சொன்ன மாதிரி நான் ஒரு ப்ராக்டிஸில் படிப்பிக்கிற ஒரு மிஸ் கிறிஸ்டி மிஸ்கிட்ட போனான். அதுக்கு பிறகு தான் எனக்கு விஞ்ஞான பாடமே நல்ல விருப்பமாக வந்தது. எனக்கு 90 குறையாது. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு நான் ஏல போய் மெட்ஸ் எடுக்கலாமன்ட்டு. அதோட எங்களோட பரம்பரையில் அப்படி டாக்டர் இன்ஜினியர்ன்ட்டு அப்படி ஒருத்தரும் இல்லை. அம்மாவோட சைடால் ஒப்பையோ ஒரு ஆள் இன்ஜினியராக வந்து அவரை பற்றி அம்மா அடிக்கடி சொல்லுவாள். அப்போ எனக்கும் ஒரு விருப்பம். எங்களோட அம்மா எதிர்பார்க்குறது இன்ஜினியராக வரணுமெண்டு இல்லை, அப்படி அவர் அப்படி ஒரு நிலையில் இருந்தும் எங்களுக்கு ஒன்றும் செய்யலையென்று தான். அப்போ நாங்களும் எங்களோட குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் போகணும்னு ஒரு விருப்பம். இப்போ இன்ஜினியராக வரணுமெண்டு என் விருப்பம்.
சரி, யாரோ ஒருத்தர் உதவி செய்யணும் அல்லது ஒன்றுமே செய்யலை என்ற ஒரு கவலை உங்களுக்கு இருந்துன்னு சொன்னீங்க தானே. குடும்ப நிலை எப்படி இருந்து இந்த பெறுபர்கள் நோக்கி போய்க்கல?
நாங்கள் மொத்தமாக 6 பேர். அப்பா கைட்ஸ் டிஎஸ் ஆஃபீஸில் பிஓனாக இருக்கிறார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அக்கா, அண்ணா, தங்கச்சி. அக்கா வந்து சின்னக்குள்ளலாம் படித்தவா, jaffna யூனிவர்சிட்டியில் ஃபிசிக்கல் சயின்ஸ் தேர்ட் இயர் படிக்கிறா. அண்ணா ஓஎல் ஆர்ட்ஸ் தான் எடுத்தவர், பெருசாக வரையில இப்போ பார்ட் டைம் ஜாப்புக்கு போகிறார். தங்கச்சி சின்னக்குள்ளே 8ஆம் ஆண்டு படிக்கிறா. இப்போ 4 பேருன்றதால் அப்பா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வாடகை வீடு, அப்போ ஃபீஸ் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ ஓஎல் வரைக்கும் நான் ஃபீஸ் கட்டினான். அதுவும் செஞ்சோன்னு சொன்னால் சொல்ல தேவையில்லை. அந்த ஓஎல் டைமில் நான் நல்லா செஞ்சேன். ஆனால் 9 வரையில எனக்கு 6 3B தான் வந்தது. ஆனால் என்னை எதிர்பார்த்து அந்த டைமே எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. ஸ்கூலால் பிரபாகரன் சாரும் திலீபன் சாரும் ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. நான் ஏஎல் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் படித்தேன்.
தச்சு தவறி அந்த புலமை பரிசு உங்களுக்கு கிடைச்சிருக்காட்டி எப்படி இருந்திருக்கும்?
ஏஎல் 3 அதை சொல்கிறீங்களா?
இல்லை, உயர்தரம் படிக்கிறதுக்கு வந்து முற்று முழுதாக நீங்கள் இலவசமாக தான் படிச்சீங்க, அதுக்கு உங்களுக்கு புலமை பரிசு மூலமாக கிடைச்சிருக்குன்னு சொன்னீங்க. அந்த புலமை பரிசில் உங்களுக்கு கிடைச்சிருக்காட்டி
கிடச்சிட்டு காட்டி எப்படியும் எங்களோட அப்பா அம்மா இவ்வளோ தூரம் கட்டினவில் அதையும் கட்டியிருப்பினும். ஆனால் அது நான் சிரமப்படுத்தலைன்றது எனக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது. எனக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சதால் அது பெரிய ஒரு அமௌண்ட். அது கட்டியிருப்பினும் எப்படியும் கட்டியிருப்பினும், ஆனாலும் ஒரு கஷ்டம்தானே.
கிட்டத்தட்ட ஒரு தவணைக்கு எவ்வளவு கட்ட வேணும்?
23,000.
4 பேரோட ஒரு குடும்பத்தை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி, உங்களுடைய படிப்பு இந்த விஷயம் எல்லாம் இந்த பக்கம் ஒரு பக்கம் சவால் இருக்குது, அம்மா நெடுக சொல்லிக்கொண்டே இருக்கிற அப்படி இருந்திருக்கணும். அதை விட அப்பா கஷ்டப்பட்டு 4 பேரையுமே பார்த்து கொண்டு இருக்கிறப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் படிக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு யோசனை வரும், சில அழுத்தம் வரும். எப்படி படிச்சீங்க இந்த இலக்கை நோக்கி போகணுன்றதுக்காக?
நான் ஏஎலுக்குள்ளே நான் 8ஆம் ஆண்டு சொன்னேன் தானே, 8ஆம் ஆண்டு இருக்கைக்கு எனக்கு இன்ஜினியர் ஆகணும்னு தெரியும். அப்போ அக்கா பட்ட சிரமம், அக்காவுக்கு அவ்வளோத்துக்குன்னு மார்க்ஸ் வராது. ஆனால் அவள் பட்ட சிரமம் எனக்கு தெரியும். அவள் கஷ்டப்பட்டு படிப்பாள். ஆனால் அவளோட ஒவ்வொருத்தர்ட்ட கெப்பாசிட்டி அப்படி தானே. அப்போ அவைகளுக்கு கொடுக்குற அவைகளுக்கு கேட்ட அட்வைஸை எனக்கும் கேட்டிருக்கு. பிறகு படிக்கிறன்ற கதை சரி வராது, அப்பப்போ அண்டண்டு படிச்சிடணும், பாஸ் பேப்பர் அடிக்கடி செய்யணும் அப்படின்னு சொன்னவள் முதலே சொல்லி நானும் ஏஎல் வரைக்கும் அதுதான் சொல்கிறவள். நான் கேட்டுட்டேன், நான் என்ன மாதிரி படிக்கிற எப்படி படிக்கணுமென்ட்டு. படிக்கிறது ஒவ்வொருத்தர்ட்ட ஸ்டைல். ஆனால் பிறகு படிக்கிறேன்ட்டு அப்படி வைக்கக்கூடாது, அண்டண்டே படிச்சிடணும், பாஸ் பேப்பர் செய்யணும் என்றதான் அழுத்தமாக சொல்லி அதை நான் அவைள் சொன்னதுக்காக ஃபாலோ பண்ணல. அது எனக்கு ஃப்ளோராக வந்துட்டு நானும் அதுக்கிட்ட மாதிரி செய்துட்டேன்.
சரி, குறிப்பாக பிள்ளைகள்ன்றது குடும்பங்களில் தெரிஞ்சு கொண்டு இருக்கணும் அப்படின்ற விஷயம் நெடுக எல்லாருமே சொல்லுவினா. அப்படி இருக்கிற வந்து நீங்கள் சொன்னீங்க அவ்வளோ தூரம் பொருளாதார பலம் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் உயர்தரத்தில் கணித பிரிவு படிக்க போகிறீங்க அப்படின்னு வீட்டை போய் நீங்கள் தான் முடிவெடுத்து சொல்லியிருப்பீங்க. இப்படி சொல்லிக்குள்ளே வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்க?
உண்ட விருப்பம் தான் சொன்னாங்க. நீ பயோ படித்தா இன்னும் நல்லா இருக்கும், நீ விருப்பம் எடுத்துட்ட மற்ற படின்னு சொன்னாங்க.
நீங்கள் எப்போ யோசிக்கிறீங்களா நான் ஒரு வைத்தியராக வந்துக்கலாம் போகிற உயிரியில் படித்து அப்படின்னு சொல்லி?
நான் ஃபஸ்ட் இயர் ஒரு 6 மாதம் போவே யோசிச்சேன், நான் பயோ மாறுவோம்ன்ட்டு. பயோ செய்யலாம், ஆனால் நான் 3 கேம் செய்தேன். நான் இப்போ மேட்ஸ் என்றாலும் கொஞ்சம் கிளாஸ் பண்ணுறதா கிளாஸ் கட் பண்ணினாலும் நான் அதை திருப்பி எடுத்துக்கொள்ளலாம். பயோண்டா கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரிஞ்சுது. அப்போ முன்னுக்கே ஜோதிச்சு நான் மேட்ஸ்லேயே இருப்போம்ண்டு தொடர்ந்துருந்தேன்.
சரி, என்ன இணைப்பாட விதானம் சார்? 3 விளையாட்டில் ஈடுபட்டு அப்படின்னு சொன்னீங்க, என்னென்ன செய்தீங்க?
நான் ஸ்கூலில் இருக்கைக்கே பேட்மிண்டன், ஃபுட்பால், அத்லெட்டிக்ஸ் செஞ்சேன்.
மூன்றையும் செய்து கொண்டு இப்போ தனி ஒன்று செய்து கொண்டே படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு பக்கம் குடும்ப சூழ்நிலை பொறுத்து நீங்கள் படிக்கணும், அடுத்தது புலமை பரிசில் படிக்கிறீங்க, ஒரு பெறுபேறை கொடுக்கணும், அதையும் தாண்டி இந்த மூன்றும் செய்யணும். எப்படி சாத்தியப்பட்டுச்சு?
நான் மூன்றுலேயும் கேப்டனாக இருந்தேன். நான் அப்போ எப்போவுமே கேப்டன் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும், ப்ராக்டிஸுக்கு கன்ஃபார்மாக வரணும். அதை விட பேட்டில் இப்போ பேட்மிண்டன்டா இப்போ அண்டர் 20 தான் இருக்குது, ஃபுட்பால்ன்றாலும் 20 தான் இருக்குது, அத்லெட்டிக்கண்டா 12, 14, 16, 18, 20 இவ்வளோ பேரையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அவங்கள ப்ராக்டிஸ் வேறு வைக்கணும், நானும் என் ப்ராக்டிஸை பார்க்கணும், அப்படி கொஞ்சம் படிக்கணும்.
அதை விட படிக்கணும். என்ன எப்படி இதெல்லாம் சரியாக நடந்துச்சு?
எல்லாம் இறைவன் துணை. அது பெரிய எனக்கு சுமையாக தெரியலை. அது நான் விளையாடுற டைம் அதை படிப்பை மென்ஷன் பண்ணல, எல்லாம் விளையாட்டு கிரவுண்டோட அப்படியே வந்து பெருசாக ஹார்ட் ஒர்க்கும் பண்ணாத மாதிரி தான் இருந்தேன். அந்த நான் கிளாஸில் படிக்கக்கே கிளாஸ்லேயே எல்லாத்தையும் விளங்கிடுவேன். வீட்டை வந்து பார்க்குறது மேத்ஸ் தானே, மேத்ஸும் ஃபிசிக்ஸும் கிளாஸ்லேயே விளங்கிடுவேன். கெமிஸ்ட்ரியும் அப்படி தான். கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பாடமாக்க வேண்டியது இருந்தது, அதை மட்டும்தான் அண்டண்டே படிச்சிடுவேன். அதுதான் என்
சரி, பள்ளிக்கூடம் உங்களுக்கு புலமை பரிசில் தந்ததை தாண்டி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய படியனை வந்து விளையாட்டிலையும் வச்சுக்கணும், அதை விட படிக்கக்கூடியவர்களை அதையும் சேர்த்து பார்க்கணும்.
பெஸ்ட்டாக இருந்தது.
பள்ளிக்கூட சூழல் என்பது உங்களுக்கு எப்படி இந்த பெறுபேறுகளுக்கு பின்னாக இருந்திருக்கிறது?
நான் வெளியே கிளாஸ் போனது ஃபிசிக்ஸுக்கு கலைச்செல்வன் சார்கிட்ட, அவர் எங்களோட கிளாஸ் டீச்சர். கெமிஸ்ட்ரி போனது பெனோ சார், அவர் எங்களோட ஸ்கூல் கெமிஸ்ட்ரி டீச்சர். அப்போ அவையில் இப்போ நான் இப்போ 3 கேம்ஸுக்கும் போவேன், கிளாஸ் கட் பண்ணும், அவையில் விளங்கும், நான் சொன்னால் தெரியும் அவன் செய்யக்கூடியபடியன். அவன் ஸ்போர்ட்ஸெல்லாம் போனான், அப்போ விட்டுருவேன் நம்ம என்ன, ஆனால் அதை நான் நோட்ஸ் பண்ணி நான் படிச்சிடுவேன். அது ஸ்கூலால் எனக்கு கிடைச்ச சப்போர்ட். மற்றது அந்த ஸ்பான்சர் கிடைச்சது, அதுவும் எனக்கு பெரிய சப்போர்ட். என்ன
சரி, இதை தாண்டி ஒருத்தர் படிக்கணும்னு சொன்னால் தனியாக இலக்கு, இப்போ நான் பொறியியலாளர் வரணுமன்ற அந்த விஷயம் மாத்திரம் ஒருத்தர் நான் பொறியியலாளர் மாற்றாது. அதுக்கு பின்னாலே சில விஷயங்கள் வந்து அந்த ஓர்மத்தை வர வைக்கும் அப்படின்னு சொல்லி நிறையவே சொல்லுவாங்க. உங்களுக்கு பின்னா இந்த பெறுபேறை நீங்கள் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கு இதை தாண்டி வேறு ஏதாவது விஷயங்கள் பங்களிப்பு செய்திருக்குதா?
நிறைய இருக்குது, எல்லாத்தையும் சொல்ல இயலாது.
ஆனால் ஒரு வெற்றிகளுக்கு பின்னாக நாங்கள் எவ்வளோ துன்பப்பட்டோம் அப்படின்றத பகிர்ந்து கொள்வது என்பது நாளைக்கு இன்னும் ஒரு வெற்றி பெறக்குள்ள வந்து அவருக்கு அந்த சவாலும் இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். உங்களை விருப்பினா நீங்கள் சொல்லலாம் இந்த விஷயங்களை.
நான் ஒரு இன்ஜினியராக வந்துடணுமென்ற ஒரு சவால் எனக்கு இருந்தது. அதனால் நான் கடைசி நேரம் கூடி எனக்கு 3B தான் வருமென்ட்டு இருந்தேன் நான். ஆனால் நான் வீட்டை சொல்லலை, என்ன சொன்னால் கஷ்டப்படுவினும், இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஆனால் நான் வரணுமண்டு கடின உழைப்பு செஞ்சேன். நான் வந்துடணும். நிறைய கஷ்டம் இருக்குது தான், அது இப்போ சொல்கிறதுக்கு நான் கூச்சமாக இருக்குது. நான் கஷ்டப்பட்டேன். கடைசி ஒரு மாதம் நான் சரியாக கஷ்டப்பட்டேன். நான் எப்படியா 3 எடுத்துடணும், இன்ஜினியரிங் போயிடணும், எங்கேண்டு எதிர்பார்க்கல, இன்ஜினியரிங் போயிடணும், அப்பா அம்மாவுக்கு பெருமையாக இருக்கணுமென்று தான் நான் செஞ்சேன்.
நிறைய உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்கிறதா சொன்னாங்க, உண்மையா?
உறவினரெண்டா கிட்ட இல்லை, தூரத்து உறவினர்கள் இருக்கிறார்கள்.
பெறுபருக்கு பிறகு ஏதாவது எடுத்து காய்ச்சாங்களா?
ஓ நிச்சயம்
என்ன சொன்னாங்க?
வாழ்த்துக்கள் என்று சொல்லுங்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அப்பாட்ட சொன்னான், ஃபோனை ஆன்சர் பண்ணாதீங்க, ஏன் தேவையில்லாமல்.
பெறுபருக்கு முதல் ஏதாவது சொல்லிக்கிறாங்க, தம்பி இப்படி படிடா அப்படி படிடா?
எப்பொழுதுமே இல்லை, ஒருக்கா கூட நாங்கள் இருக்கிறத கூட விசாரிக்க மாட்டேன்.
பெறுபருக்கு பிறகு விசாரிக்கிறாங்க. அது நீங்கள் இப்போ எடுத்து கதைக்கிற மண்ணில் அப்படிங்கிறீங்களா அல்லது?
இல்லை இல்லை, நான் ஒருத்தரோடையும் கதைக்கவே இல்லை. நான் வீட்டையும் சொல்லிட்டேன் கதைக்க வேணாமன்ட்டு.
ஆ சரி. உங்களை போல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை இப்போ வந்து நான் நினைக்கிறேன், இந்த ஒவ்வொரு விதமான துறைகளையும் வந்து பாடசாலை முடித்ததுக்கு பிறகு வெளியே நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு விளையாட்டில் சரி எல்லாத்துலேயும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. இப்படி இந்த துறைகளோடு சேர்ந்து படிக்கக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
விளையாட்டு மட்டும்தான் பேரண்ட்ஸ் இப்போ மோஸ்ட் ஆஃப் the parents அப்படி தான் சொல்கிறேன். கேம்ஸுக்கு போனால் படிக்கிறது கஷ்டம்தானண்டு. நான் அது இல்லைன்னு சொல்லலை, எல்லாராலையும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு சிலரால் ஏழும் அதுக்கு அவைகளும் வழிகாட்டலாக இருக்கணும். எனக்கு வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் என்ன புதுசு,
சரி, நீங்கள் பெறுபர் வந்த நேரம் எங்கே இருந்தீங்க?
நான் எக்ஸாம் எழுதின அடுத்த நாளே பீப்புள்ஸ் பேங்க் யூனிவர்சிட்டி பிரான்ச்சில் ட்ரெயினியாக வேலை செஞ்சுட்டுருக்கிறேன்.
அடுத்த நாளே போயிட்டீங்க. ஆ
வீட்டு சூழல் அப்படி.
ஆ
அப்போ அங்கே வேலை செஞ்சுட்ருக்க எனக்கு தெரியும், போன முறையும் ஒரு ஈவினிங் டைம் அப்படி தான் ரிசல்ட்ஸ் வந்தது. அப்போ நான் வெயிட் பண்ணி இருந்தேன், நான் தட்டி கொண்டு இருந்தேன், நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் நான்.
அந்த நேரம் தான் நம்ம கவுட்டு
அப்போ வந்துட்டேன்னு நியூஸ் வந்துட்டு, ஆனால் சுற்றி கொண்டு தான் நிற்கிது. அப்போ எனக்கு அங்கே இருக்க பதட்டமாக இருந்தது, நான் வீட்டை போகணுமெண்டு. நான் பக்கத்தில் நான் வீடு, அப்போ நான் வீட்டை போயிட்டேன். வீட்டை போய் ரிசல்ட்ஸ் வந்துட்டு சொல்ல, அம்மா என்னண்டு ஓடி வாரா, அம்மா அப்போ கூட்டியனுண்டாவா என்னண்டு ஓடி வாரா. அப்போ அது சுற்றி ஒன்று தான் நிற்கிது. அப்போ அண்ணாட ஃபோன், அக்காட ஃபோன், எல்லா ஃபோன்லேயும் அடிக்கிறோம், சுற்றி ஒன்று தான் இருக்குது, சுற்றி ஒன்று தான் இருக்குது.
எத்தனை நாள் அடித்து பார்த்தாலும் இங்கே சுற்றி முடிய தான் வரும்யா.
அப்போ இப்போ சரிப்பட்டு வராது. அங்கே நான் நீ வாரான்னு சொல்லி போட்டு தான் வந்தேன் நான். அப்போ நான் பேங்க்குக்கு போயிட்டேன். பேங்க்குக்கு போய் அங்கே மிஸ்ஸிட்ட சொல்லி, மிஸ்ஸிட்ட கம்ப்யூட்டரில் அடிக்க அங்கே வேலை செய்கிற மிஸ் தான் பார்த்தவ 3A 66. ஆனால் நான் எதிர்பார்த்தது மொரட்டோ போகிற மாதிரி 45க்குள்ளே வருமெண்டு 66 பரவாயில்ல. ஆனால் நான் வீட்டை போகிறேன்னு சொல்லி போட்டு அப்பயே வந்து வீட்டை 3Aன்னு சொன்னான். என்கிட்ட கதையை ஒருத்தருமே கேட்கல, அப்படியே துள்ளி ஒன்று நிற்கும். வார போகிற எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எடுத்து சொல்லி சொல்லி சரியான சந்தோஷம். ஆனால் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது 66ன்னா. ஆனால் அவருக்கு அது தெரியல, 3A எடுத்துட்டான் 3A எடுத்துட்டான்ட்டு வார போகிற எல்லாருக்கும் சொல்லி சரியான சந்தோஷமாக இருந்தது.
அப்பா அப்பா வீட்டை இருந்தார்.
அப்போ வேலைக்கு இருந்தவர் கால் பண்ணி டக்குன்னு கேட்டுட்டு அங்கே ஆஃபீஸில் எல்லாம் சொல்லி சரியான சந்தோஷமாக இருந்தது.
இல்லை, உண்மையில் அந்த அவர்கள் அடையக்கூடிய அந்த உழைப்பு அல்லது எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுமோ அந்த கஷ்டமெல்லாம் ஒரு நிமிஷத்தில் தீரும்னா இப்படியாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சந்தர்ப்பங்களும் தான். உண்மையில் இவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகு நீங்கள் இந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. யார் யாரெல்லாம் நினச்சி பார்க்குறீங்க? எப்படி இந்த நிலையில் வந்து நீங்கள் உணர்ந்து கொள்கிறீங்க?
முதல் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்பா அம்மாவுக்கு தான் முக்கியமாக. அவையில் தான் என்ன ஃபோர்ஸ் பண்ணல, ஒன்றுக்கும் ஃபோர்ஸ் பண்ணல. தங்களோட கஷ்டத்தை சொல்லிவினும் அதை உணர்ந்து நான் படித்தேன். நான் எனக்கு விளையாட்டுக்கும் நல்ல சப்போர்ட்டாக இருந்தது. என்னடா இப்போ ப்ராக்டிஸ் போகணும், இப்போ 9 நாள் மீட்டண்டா மீட்டனுக்கு ஈவெண்ட் முடிஞ்சோடனே நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், நீ கிளாஸுக்கு போகண்டு நான் அனுப்பி விடணும். அது athletic coach Thileepan sir, Ayanthan சாருக்கு நான் thank you சொல்கிறேன். வேறு இப்போ வெளியே கிளாஸ் போய் இப்போ மேட்சுக்கு போனால் நான் அங்கே அவர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கையில் நிறைய தடவை கலப்பட்டு நான் 4-5 தடவை பேரண்ட்ஸையும் கூப்பிட்டுருக்குறேன்.
கிட்டத்தட்ட எத்தனை கலப்பட்டீங்க?
ஆனாலும் 8-9 தடவை கலப்பட்டிருப்பேன்.
அதோட அதுக்கப்புறம் போகிறதே இல்லையா அல்லது கடைசியிலையும் போனீங்களா?
நான் கடைசியாக ஒருக்க 3-4 தடவை நான் போகலேன்றே நின்றுட்டேன். அப்பா அம்மா தான் கன்ஃபியூஸ் பண்ணி போகணும், அங்கே போனால் படிக்கலாம், வேறு எங்கே போய் படிக்க போகிற அப்படி இப்படின்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணி என்னை போக வச்சவர். 4-5 தடவை பேரண்ட்ஸையும் கூப்பிட்டுருக்கேன். அதில் என்ன இதுண்டா எங்களோட அம்மா வந்து வெளியே வெயிட் பண்ணின்னு நின்றவ, அவர் வரவே இல்லை. அப்போ எங்களோட அம்மா வந்து சொன்னவ, அவர் பார்க்குற மாதிரி நீ நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்ட்டு. அப்பயும் எனக்கு அந்த அப்படி எனக்கு ஒவ்வொரு மோட்டிவேஷன் நிறைய இருக்குது, ஆனால் சொல்ல இயலாது.
உண்மையில் ஒவ்வொருவர் பெற்றோர்கள் பின்னால் படக்கூடிய வலிகளும் வேதனைகளும் தான் ஒருவரை உயர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு நல்ல நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கிறீங்க. நாளைய சமூகத்தில் நல்ல விதமாக மாறணும், உங்களுடைய இலட்சியங்கள் உங்களுடைய எதிர்கால பயணம் நிறைவேறணும் அப்படின்ற வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கிறோம். கட்டாயம் இது இந்த பெருபெரு மாத்திரமில்லை, இன்னும் உயர்நிலைகள் நீங்கள் போகணும். இது மாத்திரம் உங்களுடைய இலக்கு கிடையாது, இன்னும் பெரிய பெரிய இலக்குகளில் நிலைகள் அதை நோக்கி நகரங்கள். மீண்டும் வாழ்த்துக்களை சொல்கிறோம். குறிப்பாக வந்து நம்முடைய ஆக்கள் இந்த பெருபெரு வரக்கூடிய அந்த காலகட்டத்திலாம் சொல்லுவாங்க, நான் பரீட்சைக்கு தயாராகிற போது என்னை பற்றி பேசாத யாரும் பரீட்சை பெறுபெறு வர்றப்போ எனக்கு அடித்து யாரும் கேட்கக்கூடாது அப்படின்றத வந்து நகைச்சுவையாக பகிர்ந்தாலும் அதுக்கு பின்னால் நிறைய உண்மையான விஷயங்கள் இருக்கிறது. நிறைய பேர் நம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது யாரையும் தனிப்பட்ட இதில் குற்றம் சாட்டுவது நோக்கம் கிடையாது. பொத்தம் பொதுவில் வந்து இது இருக்கக்கூடிய யதார்த்தமான பிரச்சனை. வீட்டில் வந்து ஒரு ஆடம்பரமாக ஒரு விஷயம் இருக்கணும், அல்லது ஒரு இடத்துல வந்து பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு மோட்டார் வாகனம் வாங்கினா இந்த வீட்டுக்காரன் வாங்கினா இவையின் சொந்தக்காரன் வந்து வெளிநாட்டில் இருப்பினும் அப்படியாக நிறைய பேர் தங்களுடைய முதலீடுகளை இந்த தாயகத்தில் செஞ்சு கொண்டிருக்கிறதா இன்றைக்கு ஒரு இளைய தலைமுறை ஓரளவுக்கு பிறழ்வாக போவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. குறிப்பாக சகோதரன் சொன்ன மாதிரி அவருக்கு அந்த காலத்தில் ஏதாவது உதவி கிடைச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பார், அல்ல இன்னும் சில துறைகளில் தன்னை திறமையாக வெளிப்படுத்தியிருப்பார் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது. இப்படியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாடசாலைகள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த பங்களிப்பு நிறைய பாடசாலைகளிலே பார்த்துக்கிறோம். குறிப்பாக இந்த பாடசாலை மாத்திரமே நிறைய இடங்களில் விடுதிச்சாலைகள் இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது பார்வை புலனை அல்லது ஒவ்வொரு புலன்களை இழந்துவிட்டு கற்கக்கூடிய மாணவர்கள் கிடைக்கக்கூடிய உதவிகளை மிகச்சரியாக பயன்படுத்துகிறார்கள். நான் நினைக்கிறேன் இவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உதவி கிடைத்திருக்காவிட்டால் மிக கஷ்டப்பட்ட அந்த உயர்தரத்தை தாண்டி இருக்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பாடசாலைகளோடு பற்றுறுதியாக பயணிக்கக்கூடிய அந்த பாடசாலை சமூகம் சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய நல்ல விதமான பங்களிப்பு என்பது நிறைய மாற்றங்களை, நிறைய வெற்றிகளை, நிறைய சாதகமான முடிவுகளை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நான்கு இளையவர்கள் வெவ்வேறு விதமான அவர்கள் பின்னணிகள் சார்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பேசுகிறார்கள். இது போன்ற பின்னணிகள் இருக்கக்கூடியவர்களையும் நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆரம்பத்தில் சொன்னது போலதான் எங்களுடைய அலுவலக தொலைபேசி இலக்கம் 021 20 30 600 வாயிலாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான சந்தர்ப்பங்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறோம். நான்கு இளையவர்கள் நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டார்கள். வருகிற வாரம் இன்னும் இளையவர்களோடு வெவ்வேறு விதமான பின்னணிகளோடு நாங்கள் சந்திக்கலாம். அதுவரை நிகழ்ச்சி விடை கொள்கிறது. வணக்கம்.